காது கினிய பிரசங்கத்தை கொடுத்து இந்த மாம்ச இச்சைகளுக்கு தேவையாக இந்த உலகத்துக்குரியதை பிரசங்கிக்கிற பிரசங்கிமார்கள் உங்களை நரகத்துக்கு நேராக நடத்துகிறார்கள். உங்கள் ஆத்மாவுக்கு பிரசங்கம் பண்ணி உங்களை பரலோகத்துக்கு நேராக நடத்தக்கூடியவர்கள் அந்த பிரசங்கியாரை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட போதகர்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ங்கிறதால திறந்தாலே யார் யாரும் எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. அதுல எது சரியான பிரசங்கம் எது தப்பான பிரசங்கம்ன்றது உங்களுக்கே கொஞ்ச நேரத்துல கன்ஃபியூஷன் ஆயிடுது. இப்படிப்பட்ட ஆட்கள் கடைசியா எங்க போய் முடிப்பாங்க தெரியுமா? பொருளாசை உடையவர்களாக. பொருளாசையில தான் கொண்டு போய் முடியும். கடைசியா பணத்தாசையில தான் கொண்டு போய் முடியும். அவங்களுடைய பிரசங்கம் பணம் பத்தி இருக்கும், பொருளை பத்தி இருக்கும், உலகத்தை பத்தி இருக்கும். உங்களை அந்த ஆசையை தூண்டி விட்டு அவங்க அதை பெற்றுக் கொள்வார்கள். நீ பணக்காரன் ஆவேன்னு சொல்லி அவங்க அதை பெற்றுக்கொள்ள தொடங்குவார்கள். ஒரு பீரியட்ல சொல்லுவாங்க, என் ஊழியத்துக்கு கொடு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. எங்களுக்கு கொடுக்கிறவங்க ஆசீர்வதிப்பாங்கன்னு அதுக்கு சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இப்படிப்பட்டவர்கள் தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல. இவர்கள் வேத புரட்டர்கள், கள்ள போதகர்கள். தெரிந்து கொள்ளுங்கள். கடைசி காலத்திலே உங்களை மோசம் போக்குறார்கள். நிமிஷ நேரம் தான் இருக்கு. எந்த நேரமும் கர்த்தர் வருவாரு. அந்த நேரத்தில் நீங்க இந்த தப்பானவர்கள் கூட இருந்தீங்க, அவர்களுக்குரிய ஆக்கினை உங்களுக்கும் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் இந்த எச்சரிப்பை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். தயவு செய்து கேர்ஃபுல்லா இருங்க. வேதத்தை படிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. எந்த ஊழியக்கார் பிரசங்கம் பண்ணாலும் அது வேதத்துக்கு ஒத்து போதா அல்லது ஒவ்வாமையா இருக்குதான்றதை நீங்க செக் பண்ணிக்கொள்ளுங்க. சொல்லக்கூடியவர்கள் யாரும் இங்க இயேசு கிறிஸ்துகள் அல்ல. உங்களுக்கும் எனக்கும் தேவையான உபதேசத்தை இயேசுவும் அப்போஸ்தலர்களும் சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இதை தாண்டி வேறொரு உபதேசமோ, இதை தாண்டி வேறொரு தரிசனமோ, இதை தாண்டி வேறொரு தீர்க்க தரிசனமோ கிடையாது. பவுல் தெளிவா சொல்லிட்டார், இதை தவிர வேறொரு சுவிசேஷம் கிடையாது. இந்த வேதத்துக்கு உட்பட்டிருக்கிற சுவிசேஷமும் இந்த வேதத்துக்கு உட்பட்டிருக்கிற போதனைகள் மட்டுமே அக்செப்டபிள். இன்னைக்கு கடைசியில துணிகரமா எப்படி எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் உபதேசமே தப்புன்னு சொல்ற அளவுக்கு போயிட்டாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்முடைய ஆத்மா ரொம்ப முக்கியம். இது எழுபது எண்பது முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இதுக்கு அது எக்ஸ்பைரி டேட் அவ்வளவுதான். பலத்தின் மிகுதினால் எண்பது. ஆனா ஆத்மா நித்தியமானது. அதை காப்பாற்றுற வழியை பாருங்க. இந்த மாதிரி உபதேசங்களுக்கு விலக்கி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.